இந்த தலையில பார்த்தீங்கன்னா அந்த பாம்போட தலையில ஒரு கொம்பு இருக்கிற மாதிரி ஒரு அடையாளம் வந்து இருக்குதுங்க. ஸோ இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா தவளை போன்ற அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு சிற்பமும் அதே சமயம் பள்ளி போன்ற அமைப்புல இருக்கக்கூடிய அந்த சிற்பமும் இருக்குங்க. இங்க பாருங்க, எவ்வளவு அமைதியா எவ்வளவு அற்புதமா காட்சி தர்றாருன்ட்டு. கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூருக்கு பக்கத்துல கோசனம் அப்படின்ற ஊர்ல கிட்டத்தட்ட பல நூறு வருட பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து கரெக்டா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோசனங்க. அதாவது நம்பியூர்ல இருந்து கோசனம் அப்படின்ற ஊருக்கு வரணும். அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தோட்டத்துக்கு பக்கத்துல இருக்கு. அந்த இடம் பாத்தீங்கன்னா ஆவரங்காடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த தோட்டத்து வழியா வந்தா ஒரு மண் ரோடு வந்து கீழே வருதுங்க. அந்த மண் ரோட்ல அப்படியே ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் நம்ம அப்படியே வர மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அந்த கோயிலுக்கு பக்கத்துல தான் நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்போ அந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்துடுறோம். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல நூறு வருட பழமையான ஒரு சிவன் கோயில்னு வந்து நம்மளுக்கு தகவல் சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து பார்க்கும்போது அதை விட இது பழமையா இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு நம்மளை வந்து ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கிருச்சுன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு இந்த கோயிலோட சிற்பங்கள், அதாவது மீன் சின்னங்கள் இங்க வந்து அதிகமா பார்க்க முடியுதுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு என்ன ஏது அப்படின்றத வந்து அப்படியே ஃப்ளோல காட்டுறேன். வாங்க, எப்படி இருக்கு என்ன ஏது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதாங்க இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே காடு தாங்க. காட்டுக்குள்ள ஒரு சின்ன இடத்துல வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட பல நூறு வருட பழமையான ஒரு கோயிலுங்க. இங்க பாருங்க. ஸோ சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த தட்டை செங்கற்கள்லாம் அங்கங்கே சிதறி கிடக்கும். பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம தட்டை செங்கற்கள் பார்த்துட்டாவே அது வந்து ரொம்ப பழமையான ஒரு கற்கள் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்திடும். இங்க பாருங்க. ஸோ இதான் நான் சொல்லிட்டு இருந்த அந்த சிவன் கோயில். ஹைடா, இங்கெல்லாம் ரெகுலராக வழிபடுவாங்களா தம்பி? ரெகுலராக பண்ணுவாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை போச்சியா? சரி, ரைட். விசேஷமா இருக்கும். ரைட். ஸோ இந்த மாதிரி பழமையான கோயில் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லைங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம எவ்வளவோ வந்து திருவண்ணாமலைக்கு போகிறோம், அதே சமயம் நம்ம எங்கெங்கேயோ போகிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பழமையான கோயில்களில் வந்து நம்ம தரிசிச்சா அந்த பலன் இங்கேயே கிடைக்கி அப்படின்றத வந்து ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், ஒரு வித்தியாசமான ஒரு பாம்பு சிற்பம் வந்து பார்த்தேன். இந்த தலையில பார்த்தீங்கன்னா அந்த பாம்போட தலையில ஒரு கொம்பு இருக்கிற மாதிரி ஒரு அடையாளம் வந்து இருக்குதுங்க. இந்த மாதிரி நான் ஒரே ஒரு இடத்துல பார்த்துருக்கேன். அதாவது நம்ம போன வருஷம் திருவண்ணாமலையில வந்தவாசி அப்படின்ற இடத்துல வந்து ஒரு கருவறைக்குள்ள இந்த மாதிரி ஒரு பாம்போட சிற்பம் வந்து நம்ம பார்த்துருந்தோங்க. அதே மாதிரி இங்கேயும் இருக்கு. பார்க்கும்போது கொஞ்சம் டிராகன் டைப்ல இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்க. ஸோ அந்த வடிவம் பாருங்க, மீன் சின்னத்தோட வடிவங்கள். இதே மாதிரி சிற்பங்கள் வந்து இங்க மட்டும் இல்லை, இந்த கோயிலை சுத்தி நிறைய இடங்கள்ல இருக்கு. அதே சமயம் பக்கத்துல பாத்தீங்கன்னா ரெட்டை யானைகள். இங்க பாருங்களேன், அந்த யானையோட அமைப்பு பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க.
அதுக்கப்புறம் இங்க பெருசா சிற்பங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இங்க பாருங்க, சின்ன சின்ன சிற்பங்கள். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, அந்த சுண்ணாம்பு இது கலவையெல்லாம் போட்டு இதை வந்து இந்த ஊர் மக்கள் ரெடி பண்ணி வழிபாடு செஞ்சிருக்காங்க. என்ன தம்பி? அதுதான் இப்போ போட்டதுதான். அதை பார்த்துட்டேன் ப்ரோ. நான் உங்களுக்கு சுத்தி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, சைடில் கூட வந்து ஒரு மீன் சின்னம் இருக்கு. இது வந்து ஒரு மாதிரி இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம பார்த்த அந்த மீன் சின்ன ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ இந்த இடத்துல, அதாவது கோயிலுக்கு லெஃப்ட் சைடு வந்து ஒரு ஆமை போன்ற ஒரு அமைப்புல ஒரு சிற்பம் வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்ல தனியா இங்க வந்து ஒரு நந்தி மட்டும் தனியா இருக்குங்க. அது எதுக்கு உண்டான அடையாளம்னு தெரியல. பட் ஆனால் அது ரொம்ப பழமையான ஒரு நந்தி வந்து இங்க இருக்கு. அது வந்து இங்க தனியா வச்சிருக்காங்க. அதே சமயம் ஆப்போசிட்ல இன்னொரு சிற்பம் இருக்குங்க. ஸோ இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா தவளை போன்ற அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு சிற்பமும் அதே சமயம் பள்ளி போன்ற அமைப்புல இருக்கக்கூடிய அந்த சிற்பமும் இருக்குங்க. இங்க பாத்தீங்களா, டிஃப்ரெண்டான ஏதோ ஒரு குறியீடுகளை குறிக்கிற மாதிரி இந்த கோயிலை சுத்தியும் இந்த மாதிரி சிற்பங்கள் வந்து நம்மளுக்கு அடையாளப்படுத்தி காட்டுதுங்க. அதே சமயம் மேல பாத்தீங்கன்னா அந்த கோபுரம், அதாவது ஒரு சின்ன கோபுரம் ஒன்று இருந்திருக்கு கோயிலோடது. அது அப்படியே அங்கங்க இடிஞ்சு பாத்தீங்கன்னா அந்த கை கால்லாம் பாத்தீங்கன்னா இடிஞ்சிருக்கும் அந்த இடத்துல பாருங்க. ஸோ கோயிலோட பேக் சைடு எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இதாங்க கோயிலோட பேக் சைடு. ஸோ இந்த இடத்துலையும் அந்த இடிஞ்சது போன்ற ஒரு அமைப்புல தாங்க இது இருக்கு. இப்போ வந்து நம்ம உள்ள போயிடலாங்க. போய் கருவறையில இருக்கக்கூடிய சிவன் வந்து எப்படிதான் காட்சி அளிக்கிறாரு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோ அற்புதமா இருக்குதுங்க, பார்க்கறக்கே அவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி பழமையான ஸ்தலங்கள்ல தான் அவ்வளோ அழகா காட்சி தருவாரு. வாங்க, எப்படி இருக்கு என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். லைட் போடுங்க ப்ரோ. இங்க பாருங்களேன், எவ்வளோ அமைதியா எவ்வளோ அற்புதமா காட்சி தர்றாருன்ட்டு. ஸோ இந்த மாதிரி கோயிலுக்கு வந்துட்டு வந்து என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படின்றது எனக்குள்ள இருக்கிற நம்பிக்கை. நம்ம எவ்வளவோ பெரிய பெரிய கோயிலெல்லாம் போய் தரிசிக்கிறோம். பட் ஆனா அந்த இடத்துல போய் எனக்கு அந்த ஃபீல் வர்றதே இல்லை. இந்த மாதிரி எந்த ஒரு பழமையான சிவன் கோயிலா இருக்கட்டும், எந்த ஒரு பழமையான ஒரு ஸ்தலத்துக்கு போய் நம்ம எந்த வேண்டுதலை வச்சாலும் அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது வந்து என்னோட நம்பிக்கைங்க. அது வந்து நான் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ உங்களுக்கு எப்படின்னு தெரில, உங்களோட கருத்துக்களை நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். அதே சமயம் இந்த கோயிலோட சைட்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு ருத்ரபாகம் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு லிங்கம் ஒன்று வச்சிருக்காங்க. இங்க ஒரு அம்மன் சிலை இருக்குதுங்க. இந்த பாருங்க, இது என்ன ப்ரோ? இங்க பாத்தீங்கன்னா ஒரு லிங்கம் கூட இருக்குங்க பாருங்க.
ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டைப்ல ஒரு சின்ன கோயில். கருவறை கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அமைப்புல தான் இருக்கு. ஆனா இந்த கோயிலை சுத்தியும் அத்தனை குறியீடுகளும் அத்தனை மர்மங்கள் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்புகளும் இந்த கோயிலை சுத்தி இருக்குங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு வெளியே சொல்லிட்டு இருந்தேன் பாத்தீங்களா, ஒரு பாம்பு வந்து கொம்போட ஒரு, இருங்க நான் அதை காட்டிடுறேன். இங்க பாருங்க, இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே சுருண்டு, அப்படியே ரவுண்ட் ஷேப்ல சுருண்டு ஒரு பெரிய நிலா மாதிரி இங்க ஒரு அமைப்பு இருக்குங்க. அந்த நிலாவை கடிக்கிற மாதிரி இந்த பாம்போட சிலை வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வந்து நான் எங்க பார்த்திருக்கேன் அப்படின்னா, திருவண்ணாமலையில வந்தவாசி அங்க வந்து ஒரு பழமையான கோயில் இருந்ததுங்க. அந்த கோயில்ல தான் அப்படியே அந்த விழுங்குறதுக்கு வர்ற மாதிரி இருக்கு. கண்டிப்பா அது விழுங்குற மாதிரி தான் ஒரு நிகழ்வா தான் இருந்திருக்கணும். ஏதோ ஒரு அடையாளம் அதை இங்க வந்து பதிச்சிருக்கிறாங்க. வாங்க நம்ம அப்படியே வெளியே போயிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த கோயிலில் மொத்தமாகவே இந்த மாதிரி ஒரு சின்னங்களும் சிற்பங்களும் தாங்க இருக்கு. இந்த கோயில் வந்து கரெக்டாக நம்பியூர் பக்கத்தில் கோசனம் அப்படின்ற கிராமத்தில் ஆவராங்காடு அப்படின்ற ஒரு தோட்டத்தில் வந்து இது வந்து இருக்குதுங்க. நாளை பின்ன நீங்கள் வந்து நம்பியூர் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருந்திருக்குங்க. எனக்கும் அப்படிதான் இருந்தது. இந்த மாதிரி பழமையான கோயில்கள் போகும்போதாங்க எனக்கு பல விஷயங்களை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கும் இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி கோயில்களை நம்ம வந்து தவற விட்டுறக்கூடாதுங்க. எவ்வளவோ தலைமுறைகள் தாண்டி வந்து இந்த தலைமுறைக்கு நம்மளுக்கு வந்து காட்சி தந்துட்டு இருக்கு. அதை இன்னொரு தலைமுறைக்கு எடுத்துட்டு போறது கண்டிப்பா அது நம்மளோட கடமையாக தாங்க இருக்கும். நீங்க எவ்வளவோ கோயில் போங்க, இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கும் வந்து தரிசிச்சுட்டு போங்க. ஏன்னா வந்து ஒரு பழமையான ஒரு கோயிலை வந்து நான் எல்லாரும் வாங்க அப்படின்றதான் சொல்லி பழக்கங்க எனக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்க எல்லாருமே வரணும். இது வந்து கண்டிப்பா பாதுகாக்கப்படணும். எந்த ஒரு இடிபாடுகளும் இல்லாம இது வந்து மற்ற தலைமுறைகளுக்கும் போய் சேரணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். கண்டிப்பாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட அடுத்த வீடியோல உங்களை வந்து நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் நான் மகி. பாய்.